71,000.
அண்ணா இல்லைங்கண்ணா கட்டுப்படி தான் கண்ணு.
ஆனால் கம்முனு 71.
அண்ணா ஓரியாடாதீங்கண்ணா. இல்லை நான் வேணாம், 1000 ரூபா குறைச்சி 4000 எது பேசணும்?
ஆனால் மாடு உங்ககிட்ட வாங்குறாங்க.
ஓரியாடாதீங்கண்ணா. இல்லைண்ணா அண்ணா இல்லைண்ணா அண்ணா மணி கண்டிப்பாக சொல்லுங்க, என்ன சொல்லுங்க.
ஒரே நிமிஷம். சரி விடுங்க, சரி விடுங்க, ஒரு நிமிஷம். 500 ரூபா சேர்த்துக்கணும். ஓரி ஆடாதீங்க, ஓரி ஆடாதீங்க, கும்பிட்டு கொடுங்க.
இல்லைங்கண்ணா எங்கண்ணா இந்த 500 600 சேர்த்திக்கிட்டா அண்ணா. இல்லைங்கண்ணா கட்டுப்படி வேணா இருக்கட்டுங்கண்ணா, பார்க்கலாங்கண்ணா. அண்ணா ஏன்னா இவ்வளோ கம்மி அண்ணா.
அப்படின்னா ஓரி ஆடாதீங்க.
இல்லை என்னண்ணா இவ்வளோ போட்டு அண்ணா.
சரி இது என்னன்னா பக்கத்து காட்டுக்காரங்க சண்டை போட்டுக்காரங்க நினச்சிக்குவாங்க.
இல்லைண்ணா வேண்டாண்ணா அண்ணா இருக்கட்டுங்கண்ணா. அண்ணா சொல்லுங்க சொல்லுங்க, நானே கும்பிட்டு வந்துடுறேன்.
சரி நீங்க விடுங்க, சரி விடுங்க விடுங்க, உங்க பையன் நல்லா விடுங்க.
நானும் நாம் எப்போ கடவுள் போகணும்.
வாங்க வாங்க, கும்பிட்டு கொடுங்க. சண்டை கச்சரவெல்லாம் வேண்டாம், நல்லபடியாக கொடுங்க.
2,10,000 முதலாகணும் அண்ணா.
2,10,000 72,000 போங்க.
அண்ணா
1000 ரூபா வச்சு தானே கம்முன்னு இருங்க. 1000 ரூபா வச்சு தான் பொருள் நல்ல பொருள் வாங்கிக்கோங்க. 1000 500 பார்க்காதீங்க. கட்டுங்க, கும்பிட்டு ஏதோ ஒரு கம்பியில் கட்டுங்க, உங்கள் கையால் கட்டுற மாதிரி கட்டுங்க.
இதுலேயே கட்டுங்கண்ணா, இதுலேயே கட்டுங்க.
சாமி வேண்டிட்டு ஒரு கட்டு கட்டிட்டு இது பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம போய் இன்னும் அங்கே ஒரு 7 மாடு இருக்குது, அந்த மாடு இதெல்லாமே நாளைக்கு ஏற்றிக்கலாம்.
எப்போ ஏற்றிக்கிறீங்க?
சந்தைக்கு கொண்டு வந்துருங்க, அட்வான்ஸ் கொடுத்துட்றோம்.
ஆ
சந்தைக்கு கொண்டு வந்துருங்க. அப்புறம் அங்கேருந்து ஒட்டுக்கா வண்டியிலெல்லாம் ஏற்றிக்கிறோம். இன்னும் 3 மாடு நல்லா, இன்னும் ஒரு 4 மாடு 5 மாடு நல்லா இருந்தால் எல்லாம் ஒட்டுக்கா வாங்கியிருக்கலாம். இப்போ வந்தது இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ஒரு மாடு தான் இருக்குது.
ஒரு மணி நாள் தரத்தில் இருக்குதுங்கண்ணா.
தரத்துல நல்லா இருக்குது, அதனால தானே உங்களை தேடி வரோம். சரி நம்ம கோபி என்ன நல்லா இருப்பாருன்னு பார்த்து வந்தோம். என்ன ஒரு 1000 2000 வச்சுதான்.